அடியார்களுடைய தன்மை என்ன வித்தியாசம்? பக்தர்களுக்கு என்ன வித்தியாசம்? அவங்களாண்டே அன்பு இருக்கும், அந்த அன்பு வந்துட்டு போகும். நம்ம அடியாருங்களாண்டே அன்பு இருக்கும், வந்தா போகாது. என்ன இதுல ஒண்ணு, நாமெல்லாம் மாமணி ருத்ராட்சம் கட்டுவோம், திருநீர் திருவுண்டரமா தரிப்போம், சிவாய நம என்ற அட்சரத்தை சொல்லி எழுந்துப்போம், சொல்லி படுப்போம். நமக்கு உண்டான அடையாளம். அவங்க அன்பு பக்தி சிரத்தை எல்லாம் இருக்கும். பிரதோஷத்துக்கு பிரதோஷம் வந்துட்டு ஒரு 8 பிரதோஷம் போயிட்டு போனா நல்லதெல்லாம் நடக்குதாண்டி, நீயும் வாடி போலாம், இப்படி வருவாங்க. நாம என்ன பண்ணட்டும்? அது அவங்க, அது பக்தர்கள். Sivan கோயிலுக்கு வந்தியா, இன்னிலிருந்து உனக்கு கஷ்டம்தான், பரவாயில்ல நான் வரேன். இது நம்ம புரியுது இல்லையா? இன்னும் நிறைய சொல்லலாம், எல்லாம் உங்க சப்ஜெக்ட் வந்துடும். நாம எது நடந்தாலும் சிவத்தை விடமாட்டோம். எதுவும் நடக்கலைன்னா அவங்க சிவத்தை பிடிக்க மாட்டாங்க. ஆகையினால இந்த பிறவியை அறுக்கக்கூடிய தெய்வம் சிவம் மட்டும்தான். அதனால அந்த சிவத்துக்கு மேல தெய்வமும் கிடையாது. அந்த பிறவாத நெறிய காட்டக்கூடிய சைவ நெறிக்கு மேல ஒரு சமயமும் கிடையாது. இதுல என்ன ஐயப்பாடு?